அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுப்புல நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும் சனிக்கிழமை 28ஆம் தேதி விஜய் அவர்கள் கரூர் நோக்கி தேர்தல் பரப்புரைக்காக பயணிக்கிறார். அதே தேதியில அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தன்னோட தேர்தல் சுற்றுப்பயணத்துல இருக்கும்போது விஜய்க்காக அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிவிட்டிருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு ஆரோக்கியமான அரசியல் நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவருக்காக இன்னொரு தலைவர் விட்டு கொடுக்குறதுல தப்பு கிடையாது. அதை தொடர்ந்து நம்ம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களே ஒரு காட்டு காட்டார் விஜய் கடந்த சுற்றுப்பயணத்தின் போது. கரூர் வந்து தன்னோட கோட்டை அப்படின்னு கொக்கரிக்கிற செந்தில் பாலாஜி இருக்கிற இடம், அங்கே போய் செந்தில் பாலாஜியை பற்றி என்ன பேச போறார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆவலோட எதிர்பார்க்கிறோம். ஓகே, நம்ம இந்த தொகுப்புல நம்ம அதை பற்றி பேச வரல. 2026 எலெக்ஷன் மேபி இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரிடிக்ஷன் நம்மள்ட்ட கிட்டத்தட்ட வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் விஜய்க்கு இசைவு தெரிவித்திருக்கார். விஜய் தன் பக்கம் வந்தாக வரவேற்கிறதுக்கு தயாரா இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக விஜய் இப்போ வந்து எந்த கட்சிக்கு போனாலும் அவங்க வரவேற்க தயாராக தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னாக்கா நம்ம நாம் தமிழர் கட்சியெல்லாம் எவ்வளோ விமர்சனம் பண்ணாலும் விஜய் நாளைக்கு அவங்க பக்கம் கூட்டணி போறாங்கன்னா உடனடியாக ஒத்துப்பாங்க தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ அந்த வகையில் ஏடிஎம்கே இப்போ தயாராக இருக்காங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னாக்கா ஏடிஎம்கேவுக்கு ஒரு நல்ல ஒரு தேர்தல் கூட்டணி அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் வந்து துணை சிஎம்ஏ கேட்டாலும், அதாவது வந்து விஜய் அவர்கள் அசிஸ்டன்ட் சிஎம் கேட்டாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியை கழட்டி விட்டு ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா நல்லது அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ பாமக, தேமுதிக, ஏடிஎம்கே, விஜய் இந்த கூட்டணி வந்து திமுகவுக்கு எதிராக களம் இருக்கும்போது திமுக கூட்டணி கிளீன் ஸ்வீப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாட்டில் கிளீன் ஸ்வீப் நடக்கும், இது வரைக்குமே எங்கேயுமே நடக்காது நடக்கும் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. நீங்க கேட்கலாம், திமுக அவ்வளோ பெரிய பலம் பொருந்திய கட்சியை வந்து ஒரு கிளீன் ஸ்வீப் அடிக்கிறது ஈஸி அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாங்க, அதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ அண்ணா வந்தார், அதுக்கப்புறம் நம்ம கலைஞர் வந்தார், அதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கலைஞரை எதிர்த்து ஆட்சி செஞ்சாங்க. இந்த மாதிரி நம்ம நிறையா பார்க்குறோம். பட் ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு இப்போ தேர்தல் களம் இருக்கு. திமுக வந்து ஒன்றும் பண்ண முடியாது, திமுக ஒரு எஃகு கோட்டை இரும்பு கோட்டை அவங்க எது வேணாலும் சொல்லிக்கலாம். பட் நான் சொல்ற மாதிரி கூட்டணியெல்லாம் அமைஞ்சதுன்னா திமுக எஃகு கோட்டைலாம் கிடையாது, சும்மா போற போக்கில் கழிச்சு விட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். திமுகவோட கோர் ஓட்டு இப்போ என்னென்னு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ விஜய் ஏடிஎம்கே, இங்கே வடக்க வந்து பாமக, அது மட்டும் இல்லாமல் தேமுதிக, இதெல்லாம் கை கோக்கும் சமயத்தில் திமுக கண்டிப்பாக கிளீன் ஸ்வீப் அடிக்க முடியும். என்ன சொல்றது, பெரிய தலைவர்களே வந்து திணறி தான் ஜெயிப்பாங்க திமுகவை பொறுத்த அளவுக்கு. அந்த நிலைமை ஏற்படும், அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இப்போ ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து கொளத்தூர்ல விஜய் நின்னா என்ன ஆகும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு டஃப் ஃபைட் இருக்கும்ல, அந்த போல தான் நான் சொல்றேன். பொதுவாக அந்த மாதிரி நடக்க போறதில்லை, இருந்தாலும் என்னோட ப்ரெடிக்ஷன் சொல்றேன். திமுகவை ஒரு கிளீன் ஸ்வீப் இப்போ அடிக்கணும் அப்படின்னா திமுக ஒரு ஸ்டார் வேட்பாளர் தவிர வேற எதுவும் ஜெயிக்க முடியாம ஒரு நிலைமையை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஏடிஎம்கே, விஜய், பாமக அண்ட் தேமுதிக இந்த கூட்டணி போதுமானது. இந்த கூட்டணியில நீங்க என்னதான் பிஜேபி எதிர்ப்பு பேசினாலும் பிஜேபி இதுல இருந்தாலுமே கூட இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சுது அப்படின்னாக்கா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரான வலுவான கூட்டணியா நம்ம பார்க்கலாம். ஏன்னு கேட்டோன்னா இப்போ எடப்பாடிக்கு வேற சோர்ஸ் கிடையாது. திமுக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க பல கட்சி கூட்டணியோட. அதற்கு எதிராக நம்ம வந்து ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா நீங்க டெப்டி சிஎம் கூட விட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஸோ வரப்போற எலெக்ஷனை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனல்ல வர கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.